All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
Bhaskar is always on right track. That is why Fast Track taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ரேபீஸ்ன்றது ஒரு வைரஸ், பார்க்குறதுக்கு தோட்டா மாதிரியே இருக்கும், புல்லட் ஷேப் வைரஸ். இது மெயினாக வந்து இந்த அனிமல்ஸுக்குள்ளே பரவக்கூடிய ஒரு வைரஸ். ஸோ இந்த வீட்டில்ன்றதை விட மெயினாக வந்து இந்த ஸ்ட்ரீட், தெருவில் இருக்கக்கூடிய நாய்கள், பூனைகள், இதுங்களுக்குள்ளே வந்து அதிகமாக பரவக்கூடிய ஒரு வைரஸ். ஸோ நம்ம தெரியாமல் அந்த சைடு கிராஸ் பண்ணுறோம், நடந்து போகிறோம், இல்லை சைக்கிளில் போகிறோம் போது அது நம்ம நம்மளை வந்து பிடிச்சி கடிச்சிருச்சு, டக்குன்னு கடிச்சிருச்சு. அப்போது அந்த rabies இன்ஃபெக்டட் டாகோ இல்லை கேட்டோ நம்மளை கடிக்கும் போது அதோட பல்லில் இருக்கிற அதோட எச்சைகள் எல்லாம் வந்து நம்மளோட ரத்தத்தில் சேரும். அப்போ வந்து அந்த வைரஸ் வந்து நம்மள உள்ள என்டர் ஆகும். என்டர் ஆகி மல்டிப்ளை ஆகி மல்டிப்ளை ஆகி rabies வைரஸோட ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஏழு மில்லிமீட்டர்ன்ற ஸ்பீடில் தான் ட்ராவல் ஆகும். ஸோ முதுகு தண்டுலேருந்து மூளைக்கு போகிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட நம்ம ஹைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஆள் ஆளுக்கு வந்து நூற்றி எழுபது சென்டிமீட்டர் இருக்கும். ஒரு நாளைக்கு ஏழு மில்லிமீட்டர் ரஃபாக பார்த்தீங்கன்னா ஒரு சென்டிமீட்டருக்கும் கம்மி. அப்போ ஒரு டே ஒன் சென்டிமீட்டர்னா ஒன் செவன்ட்டி டேஸ் கிட்டத்தட்ட ஆயிடுது எங்கள் மூளைக்கு போய் சேர்றது. நம்ம நாய் நாயினே பேசுகிறோம், எல்லாமே C L all the cat family, dog family, canine family, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரேபிஸை வந்து பரவக்கூடிய ஒரு விஷயம் தான். இப்போ பூனை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பூனை ஃபேமிலிலேயே மற்ற எதெல்லாம் வருதோ அது கூட rabies வரும். நாய் ஃபேமிலி டாகை தாண்டி நரி எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா rabies வரும். ஏன் தண்ணியை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா அந்த தண்ணி வந்து அவங்க குடிக்கும் போது அந்த rabies வைரஸோட தாக்கத்தினால அவங்களுக்கு இந்த சிவியர் நியூரோ மஸ்குலர் ஸ்பாசம் ஏற்படும். ஓகே, குடிச்சோம்னா இந்த இடத்துல அப்படியே சக்குன்னு பிடிக்கும். அந்த பிடிக்கிற வலி வந்து ரொம்ப கடுமையான வலியா இருக்கும். லைட்டாக புறக்கேறிச்சுனாலே நம்மளுக்கு எவ்வளோ ஒரு மாதிரி ஆயிடுது. அந்த மாதிரி பத்துலேருந்து நூறு மடங்கு அதிகமாக ஆயிடுச்சுன்னா ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு நோய். இந்த சைன்ஸ் ஆஃப் rabies வந்துருச்சுன்னா, இந்த ஹைட்ரோஃபோபியா வந்துருச்சுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மரணம் உறுதி, ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி. அன்னோன் பைட்டாக இருந்தால் கூட அந்த நாய் உன் கண்காணிப்பில் இருக்கான்னு கேட்பான். நாய்க்கு வந்து எதுவும் ஆகலைன்னா உனக்கு எதுவும் ஆகும். பத்து நாளில் அந்த நாய் இறந்துருச்சுன்னா ஜென்ரலாக அந்த நாயை வந்து பயாப்சிக்கு எடுத்துன்னு போவாங்க. ஓகேங்களா, போஸ்ட்மார்ட்டம் போயிட்டு அந்த நாயோட மூளையை செக் பண்ணுவாங்க. மூளையில் வந்து நெக்ரி பாடிஸ் அப்படின்னு ஒன்று பார்ப்பாங்க. அப்படின்னா என்னன்னா ரேபிஸில் வரக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் பாடி தான் நெக்ரி பாடி. அந்த நெக்ரி பாடி இருந்தது அப்படின்னா அது ரேபிஸ்னால தான் இறந்த நாய். அப்போ அதுக்கிட்ட நீ கடி வாங்கியிருக்க, அப்போ நீ உனக்கும் rabies வரும்னு சொல்லிட்டு.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்போ எல்லா இடங்களையும் ஒரு விஷயம் பேசப்பட்டுட்டு இருக்கு. ஒரு பையனை வந்து நாலு மாசத்துக்கு முன்னாடி ஒரு பூனை கடிச்சிருக்கு. கடைசி பார்த்தா அவனுக்கு ஒரு மன ரீதியாக பாதிப்பு ஏற்பட்டு ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே தூக்கு போட்டு இறந்து போயிருக்காரு. மதுரை அவனியாபுரத்தில் இந்த விஷயம் நடந்திருக்கு. ஒரு பூனை கடிச்சிருக்கு. இப்போ எல்லார் வீட்லேயுமே செல்லப்பிராணி வளர வளர்க்குறாங்க. எல்லார் வீட்லேயுமே பூனை இருக்கிறது, நாய் இருக்கிறது. ஸோ பல்லு தெரியாமல் பட தான் செய்யும். ஸோ இந்த விஷயத்தை பார்த்ததுக்கப்புறம் எல்லாருக்குள்ளேயும் ஒரு பயம் வந்துருச்சு. ஸோ இப்படி கடிச்சா நம்ம பூனை மாதிரி. கடைசி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவன் பூனை மாதிரியே கத்த ஆரம்பிச்சிட்டான். ஹாஸ்பிட்டலுக்குள்ள அந்த ரூம்குள்ள அங்கே இங்கே பூனை மாதிரியே ஓடிட்டே இருந்திருக்கான். அவனுக்கு என்ன பண்றது, என்ன நடக்குது, அவன் உடம்புக்குள்ள என்ன நடக்குதுன்னே தெரியாம கடைசி சொன்ன ஒரு வார்த்தை, நான் செத்து போயிடுவேனான்னு கேட்டு தூக்கு போட்டு அவனே இறந்து போயிருக்கிறான். ஸோ இந்த மாதிரியான நடக்கிறதுக்கு என்ன சார் காரணம்?
இல்லை, ஃபஸ்ட்டு வந்து வந்து பார்த்திங்கன்னா முதல் நோய் ரிலேட்டடாக பேசணும். அதுக்கப்புறம் வந்து மன ரீதியாக வந்து இருக்கிற தாக்குதலை பற்றி பேசணும். ஸோ ரெண்டு ஆங்கிளாக பிரிக்க வேண்டியது இருக்குது.
ஆ.
நோய் ரீதியாக பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இது வந்து rabies, ஓகேங்களா? rabiesன்ற நோய் தான் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் கொண்டு வரும்.
ம்.
rabiesன்றது ஒரு வைரஸ், பார்க்குறதுக்கு தோட்டா மாதிரியே இருக்கும், புல்லட் ஷேப் வைரஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
இது மெயினாக வந்து இந்த அனிமல்ஸுக்குள்ளே பரவக்கூடிய ஒரு வைரஸ், ஓகேங்களா?
சரி.
ஸோ இந்த வீட்டிலன்றதை விட மெயினாக வந்து இந்த ஸ்ட்ரீட், தெருவில் இருக்கக்கூடிய நாய்கள், பூனைகள், இதுங்களுக்குள்ளே வந்து அதிகமாக பரவக்கூடிய ஒரு வைரஸ். அதை நம்ம சிம்பிளாக சொல்லணும்னா நம்ம தமிழில் யூஸ் பண்ணோம்ல, இந்த நாய்க்கு சொறி பிடிச்சிருக்கு, இந்த நாய் வெறி நாய் வெறி பிடிச்சிருக்கு அப்படின்றோம்ல.
ஆமா.
ஏன்னா அதெல்லாம் rabies தாக்குதல் உள்ளாக்கக்கூடிய ஒரு நாய்கள், பூனைகள், அந்த மாதிரி. அந்த நாய்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆக்சிடென்டலாக வந்து நடுவில் வந்து மாட்டிக்கக்கூடிய ஆளுகள். ஓகே, ஸோ நம்ம தெரியாமல் அந்த சைடு கிராஸ் பண்ணுறோம், நடந்து போகிறோம், இல்லை சைக்கிளில் போகிறோம் போது அது நம்ம நம்மளை வந்து பிடிச்சி கடிச்சிருச்சு, டக்குன்னு கடிச்சிருச்சுன்னா அப்போது அந்த rabies இன்ஃபெக்டட் டாகோ இல்லை கேட்டோ நம்மளை கடிக்கும் போது அதோட பல்லில் இருக்கிற அதோட எச்சைகளெல்லாம் வந்து நம்மளோட ரத்தத்தில் செலுத்துது.
ம்.
அப்போ வந்து அந்த வைரஸ் வந்து நம்மளோட என்டர் ஆகுது.
ம்.
என்டர் ஆகி மல்டிப்ளை ஆகி மல்டிப்ளை ஆகி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த முதுகுத்தண்டு பகுதியை வந்து ரீச் ஆகுது. முதுகுத்தண்டு பகுதியை ரீச் ஆகி மூளைக்கு போகிறதுக்கு திருப்பி கொஞ்சம் நாட்கள் எடுக்குது. ஏன்னா அந்த rabies வைரஸோட ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஏழு மில்லிமீட்டருன்ற ஸ்பீடில் தான் ட்ராவல் ஆகும்.
ம்.
ஸோ முதுகு தண்டுலேருந்து மூளைக்கு போகிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட நம்ம ஹைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஆள் ஆளுக்கு வந்து நூற்றி எழுபது சென்டிமீட்டர் இருக்கும், ஓகேங்களா? ஒரு நாளைக்கு ஏழு மில்லிமீட்டர் ரஃபாக பார்த்தீங்கன்னா ஒரு சென்டிமீட்டருக்கும் கம்மி. ஓகே, அப்போ ஒரு டே ஒன் சென்டிமீட்டர்னா ஒன் செவன்ட்டி டேஸ் கிட்டத்தட்ட ஆயிடுது எங்கள் மூளைக்கு போய் சேர்றதுக்கு. ஓகே, ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரேபீஸோட ஃபுல் ப்ளோன் rabies நம்ம பார்க்குறதுக்கு மூணு மாதத்துலேருந்து ஆறு மாத காலம் வரைக்கும் டைம் எடுக்குது. அப்போ ஆறு மாதத்துக்கு அப்புறம் தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த சிவியர் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் ஏற்படுறாங்க.
ஆமா. சரி.
அப்படி ஏற்படுற மேனிஃபெஸ்டேஷன், முக்கியமான மேனிஃபெஸ்டேஷன் தான் ஹைட்ரோஃபோபியா அப்படின்னு சொல்லுவோம். ஹைட்ரோஃபோபியானா நான் ஹைட்ரோனா வாட்டர், ஃபோபியானா பயம், தண்ணியை பார்த்து பயப்படுறது.
ம்.
ஓகே, ஏன் தண்ணியை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா, அந்த தண்ணி வந்து அவங்க குடிக்கும் போது அந்த rabies வைரஸோட தாக்கத்தினால அவங்களுக்கு இந்த சிவியர் நியூரோ மஸ்குலர் ஸ்பாசம் ஏற்படும்.
தண்ணி குடிக்க முடியாதா?
குடிக்க முடியாது. ஓகே, குடித்தோம்னா இந்த இடத்துல அப்படியே சக்குன்னு பிடிக்கும். அந்த பிடிக்கிற வலி வந்து ரொம்ப கடுமையான வலியாக இருக்கும். ஒரு லைட்டாக புறக்கேறிச்சுனாலே நம்மளுக்கு எவ்வளோ ஒரு மாதிரி ஆகிடுது.
ஆமா.
அந்த மாதிரி பத்துலேருந்து நூறு மடங்கு அதிகமாக ஆயிடுச்சுன்னா அந்தளவுக்கு ஒரு பெயின் வந்து அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்க.
சரி.
அதனால் தண்ணி குடிக்கிறதுக்கே பயந்து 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 அடுத்த என்ன ஆகிடுவாங்கன்னா தண்ணி சவுண்டை கேட்டாலே பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமா.
இப்போ நாங்கள் எங்களெல்லாம் எப்படி சொல்லிக் கொடுப்பாங்கன்னா வந்து ஒரு rabies பேஷண்டாக அட்மிட் இருக்காங்கன்னா அவங்க ஜென்ரல் ஐசோலேஷனில் வச்சுருப்பாங்க, தனியாக வச்சுருப்பாங்க. எங்கள் பேட்ச் நூறு பேரையும் ஒன்றா கொண்டு போய் காமிப்பாங்க.
ம்.
எல்லாரையும் சேர்த்து ஒரு ஒருத்தரையாக கூட்டின்னு போய் காமிப்பாங்க. நூறு பேரை ஒன்றா கூட்டு போயிட்டு அந்த ரூமில் கூட்டு போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு தண்ணி பாட்டில் வச்சுட்டு ஒரு ஜஸ்ட் ஒரு குலுக்கு குலுக்குவாங்க. குலுக்கும் போது அந்த இடத்துல அவங்க வந்து அந்த அளவுக்கு பயப்பட ஆரம்பிப்பாங்க, வலிக்க ஆரம்பிக்கும், கத்த ஆரம்பிப்பாங்க.
ஐயோ ஐயோன்னு சவுண்டு போட்டு இங்கே இங்கேயும் ஓடுவாங்க. ஸோ இதுதான் ஹைட்ரோஃபோபியா. ஏன்னா இப்போ ஒரு ஒரு டைம் இப்படி பண்ணும்போது அவனுக்கு அந்த இடத்துல வந்து அந்த ரியாக்ஷனில் அப்படி வலிக்கும். வலிக்கும் போது வந்து அவங்க இந்த மாதிரி கத்துறது பண்ணுறதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் நூறு பேரையும் தனித்தனியாக காமிக்காமல் மொத்தமாக ஒரே ஒரு வாட்டி அவனை கஷ்டப்படுத்தலாம், பசங்க கற்றுக்கணுன்றதுக்காக அப்படின்ற மாதிரி காமிப்பாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு நோய். இந்த சைன்ஸ் ஆஃப் rabies வந்துருச்சுன்னா, இந்த ஹைட்ரோஃபோபியா வந்துருச்சுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மரணம் உறுதி, ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி.
மர இறந்து போவாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க வந்துட்டு ஒரு மாதிரி சைக்கோ மாதிரி பிஹேவ் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்களே.
கண்டிப்பாக பண்ணுவாங்க. கண்டிப்பாக சி அது ரேபிஸ்னாலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஹைட்ரோஃபோபியானால வந்து அந்த வலி தாங்க முடியாமல் இங்கே ஓடுறது அங்கே ஓடுறது, அதுக்கப்புறம் இந்த ட்ரூலிங்கு மெயின்டைன் பண்ண முடியல, இது எல்லாமே இருக்கும்.
ம். ம்.
ஓகே, இதை தாண்டி வந்து மனசு லெவல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இறந்து போகிறோம் அப்படின்றது தான் விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிடும்.
அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிருவாங்களா? நம்ம இறந்துருவோம், நமக்கு
கண்டிப்பாக தெரிஞ்சிடும், கண்டிப்பாக தெரியும். ஃபியர் ஆஃப் டெத் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த
ஒரு சந்தேகம் என்னன்னா சார், இப்போ நாலு மாதம் ஆகுது, நீங்க ஆறு மாதத்துல இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் தெரியுன்றீங்க. சரி, சில பேருக்கு ஒரு வருஷம் ஆகுது, ரெண்டு வருஷம் ஆகுது, அந்த ரேபிஸோட இன்ஃபெக்ஷன் உடம்புக்குள்ள இருந்து அது லேட்டா ஏதாவது ரியாக்ட் ஆகுமா சார்?
இல்லை ஆகாது. ஓகேங்களா? ரேபிஸோட இன்ஃபெக்ஷன் வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஒன் டூ மந்த்ஸில் உங்களுக்கு இந்த ஃபீவரு, ஹெட்டேக்கு, டயர்ட்னஸ் இதெல்லாம் ஆரம்பிச்சிடும்.
ம் ம்.
நான் சொல்லக்கூடிய இந்த ஹைட்ரோஃபோபியா, இந்த நாய் மாதிரியே பண்ணுறாங்க இதெல்லாம் சொல்கிறீங்களே, இதெல்லாம் டெவலப் ஆகிறதுக்கு மூணுலேருந்து ஆறு மாதம் எடுக்கும். ஏன்னா இந்த rabies virus மூளைக்கு போய் சேர்ந்தாதான் வந்துட்டு நம்மளுக்கு வந்து அந்த வேலைகளை செய்யும். மூளைக்கு போய் சேர்றதுக்கு லேட் ஆகும். ஏன் லேட் ஆகும்னா பெரும்பாலும் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கீங்க, டாக் வந்து எங்கே உங்களை கடிக்கும்?
காலில் கையில அப்படி கடிச்சு.
காலில் தான் கடிக்குது, கரெக்டாக? அப்போ கால்லேருந்து முதுகு போகிறதுக்கு டைம் எடுக்கும், முதுகுலேருந்து மூளைக்கு போகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால தான் எந்த இடத்துல கடிக்குதோ அதை பேஸ் பண்ணி சிம்டம்ஸ் எவ்வளோ சீக்கிரம் வரலாம், இல்லை லேட் ஆகலாம். இப்போ சில பேர் படுத்துக்கு யாரோ போய் போய் ரோட்டில் போய் படுத்துக்கிட்டு இருக்க போகிறதில்ல. சில பேர் ரொம்ப ரேராக வந்து அந்த பிளாட்ஃபார்ம்லேயே வே வசிக்கிறவங்க படுத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஆளுங்களை இந்த ரா rabies பிடிச்ச அந்த வெறி நாயோ சொறி நாயோ டேரெக்டாக எடுத்துகிட்டு வந்து அவங்க கழுத்துலையோ இல்லை மூஞ்சிலையோ கொதறிட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவங்களுக்கு வந்து rabies டெவலப் ஆகுறது ஒரு மாதத்துலேயே கூட ஆகலாம்.
Okay,
So it totally depends on the site of bite. எந்த இடத்துல கடிச்சிருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் எவ்வளோ நாளில் rabies வரும் அப்படின்றது டிசைட் ஆகும். அதனால தான் இந்த ஃபேஸ் பைட்டு, நெக் பைட்டில் ரொம்ப டேஞ்சர். ஏன்னா உடனே டக்குன்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மூளைக்கு போயிடும். ஆனால் காலில் கடிச்சு காலில் இருந்து நம்மளுக்கு மூளைக்கு போகிறதுன்றது ரொம்ப தூரம். So it takes time.
கண்டிப்பா. என்னன்னா வந்துட்டு நம்மளாம் நினைச்சிட்டு இருப்போம், நாய் கடிச்சா மட்டும்தான் ரே மாதிரி இந்த மாதிரியான நோய்கள் வரும், rabies வந்து பாதிக்கப்படும். இப்போ ஒரு பூனை கடிச்சுமே, ஏன்னா இப்போ பூனைங்கிறது எல்லாருமே இடுப்புல ஹேண்ட் பேக்லேயே தூக்கி வச்சுட்டு சுத்திட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
பூனை கடிச்சும் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்குது. பூனை மாதிரியே கத்துனாரு அப்படின்னு சொன்னதை கேட்கும்போது வந்துட்டு பயமா இருக்கு சார். இப்போ குழந்தைங்கெல்லாம் வாயோட வாய் வச்சு முத்தம் கொடுக்குறாங்க, அந்த பூனையோட ஹேர்ஸ் எல்லாமே வாய்க்குள்ள போகுது.
ஆமாம் ஆமாம்
இப்போ எல்லார் வீட்லேயும் இப்போ குட்டி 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 கேர்ட்ஸ் எல்லாம் வாங்கி வளர்க்குறாங்க, பர்ஷியன் கேர்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு வாங்கி வளர்க்குறாங்க.
ஆமாம்.
குழந்தைங்க வந்து ஈஸியாக அதை வச்சுட்டு விளையாடுறாங்க. ஸோ அதனால ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுமா?
சி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ரெண்டுத்தையும் வித்தியாசப்படுத்தி பார்க்கணும்.
ம்.
ரோடில் வளர்க்குறதுக்கும் வீட்டில் வளர்க்குறதும் அப்படின்னு வித்தியாசம் இருக்குது.
ம்.
இப்போ எக்ஸாம்பிள் நம்ம மனுஷனே எடுத்துக்கோங்க. ஒருத்தவங்க பணக்கார வீட்டில் வாழ்கிறாங்க, இன்னொருத்தவங்க வந்து ரோட்டில் பிளாட்ஃபார்ம் வாழ்கிறாங்க.
ம்.
ரெண்டு பேருக்குமே ஒரே ஹைஜீன், ஒரே விதமான நோய் இருக்குமா நீங்கள் யோசிச்சு பாருங்கள்.
இல்லை. ஏன்? பணக்காரன் வீட்டில் இருக்கிறவன் அவன் டெய்லி க்ரீம் போட்டுக்கிறான், மாய்ஸ்சரைசர் போட்டுக்கிறான், நல்லா உணவு சாப்பிட்றான், நல்லா சேஃபாக இருந்துக்கிறான். ஆனால் ரோட்டில் இருக்கிறவங்க கொசு கடியிலையும் இந்த கடியிலையும் ஒரு தார்ப்பாயில் படுத்துக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவங்களுக்குலாம் ஈஸியாக நோய் வரும். அப்போ யார் கூட விளையாடுறீங்கன்றது முக்கியம். நீங்கள் ரோட்டில் சுற்றிக்கிட்டு இருக்க நாய்ங்களை கூப்பிட்டுக்கிட்டு நீங்கள் வந்து விளையாடிக்கிட்டு இருக்கீங்கன்னா ஆபத்து. ஆனால் வீட்டில் வளர்க்குற பூனையும் இல்லை வீட்டில் வளர்க்குற நாய் தான் இங்கே மெயின். வீட்டில் இருக்கிற பூனை நாயை நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நம்ம வீட்டில் ஒரு ஆளாக வளர்ப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க? வெட்டினேரியன் டாக்டர்கிட்ட போய் காமிப்பாங்க. வெட்டினேரியன் டாக்டர் போயிட்டு அதுக்கு தடுப்பூசியெல்லாம் பிறந்ததுலேருந்தே போட்டுக்கிட்டு இருக்காரு. பார்வோ வைரஸ் வைரஸோட vaccine, rabies vaccine, hepatitis vaccine, இந்த வேக்சின் எல்லாமே அந்த நாய்களுக்கோ பூனைகளுக்கோ போட்டு தான் வளர்ப்பாங்க. அப்போ வீட்டில் கடிச்சிருக்கிற நாய்களோ இல்லை வீட்டில் வச்சிருக்கிற பூனைகளோ வந்துன்றது நம்மளுக்கு ஆபத்து கிடையாது. அது நம்ம கடிச்சாலும் நம்மளுக்கு ஒன்றும் ஆகாது. ஏன்னா வந்து இது வீட்டு நாய், வீட்டு பூனை, நம்ம வீட்டு பூனை ஒன்றும் ஆகாது. ஆனால் வெளியே சுற்றிக்கிட்டு இருக்கிறது தான் இங்கே ஆபத்து. வெளியே சுற்றிக்கிட்டு இருக்கிறது நூறு பேரை பார்க்கும், நூறு பேர் கூட போவோம், நூறு பேர் கூட என்ஜாய் பண்ணோம் அப்படின்னும் போது அதுங்களுக்குள்ள வைரஸ் ஈஸியாக பரவிடுது. அப்போ அதனால தான் நம்ம என்ன வித்தியாசம் பண்ணுறோம்னா, ரேபிஸோட கைட்லைன்ஸ் முன்னாடி எப்படி இருந்ததுன்னா நோன் பைட்டா அன்னோன் பைட்டா அப்படின்னு பார்ப்போம். நோன் பைட்னா நம்மளுக்கு தெரிஞ்ச ஆள் கடிச்சிருக்காரா இல்லை தெரியாத ஆள் கடிச்சிருக்காரா. இப்போ எக்ஸாம்பிள், நான் வந்து ரோட்டில் ஏதோ ஒரு இடத்துல போய் நான் நடந்து போயிட்டு இருக்கேன், திடீர்னு ஒரு நாய் கடிச்சு ஓடிடுச்சு. அந்த நாய் என்ன நாயினே எனக்கு தெரியாது, அதை நான் ஃபாலோவும் பண்ண முடியாது. ஓகேங்களா? யாரை கூப்பிட்டு ஃபாலோ பண்ணணும்? எப்போ என்ன ஒரு நாய் கடிச்சிட்டு போயிடுச்சு, கருப்பாக இருந்தது பாருப்பா, இப்போ அந்த தெருவில் ஒரு நூறு நாய் கருப்பாக இருக்குது, அது எந்த நாயினே தெரியல, அதெல்லாம் அன்னோன் பைட்டு போயிடும். அப்போ அன்னோன் பைட்டாக இருந்ததுனா தான் நம்மளுக்கு ரிஸ்க்கு. அப்போ யார் என்னன்னே தெரியணும் போது நம்ம கண்டிப்பாக வந்து வேக்சின் ப்ரொடெக்ஷன் எல்லா ஆங்கிளையும் பண்ணி ஆகணும். ஆனால் வீட்டு நாய் நம்மளுக்கு தெரிஞ்ச நாய் கடிக்குதுன்னா நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி எப்படி இருந்ததுன்னா கைட்லைன்ஸ், அன்னோன் பைட்டாக இருந்தால் கூட அந்த நாய் உன் கண்காணிப்பில் இருக்கான்னு கேட்பான். இந்த தெரு நாய் உங்கள் கண்காணிப்பில் இருக்குது, அந்த தெரு நாய் உன் கண்காணிப்பில் தான் இருக்குன்னா பத்து நாளுக்கு அந்த நாய்க்கு எதுவும் ஆகலையான்னு பார்ப்ப பார்க்க சொல்லுவாங்க.
ஆமா. ஆ அது வேற சொல்லுவாங்க. அப்புறம் நாய்க்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா உ- என்னமோ உனக்கு எதுவும் ஆகாது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம் நாய்க்கு வந்து எதுவும் ஆகலைன்னா உனக்கு எதுவும் ஆகாது.
ஓகே.
பத்து நாளில் அந்த நாய் இறந்துருச்சுன்னா ஜென்ரலாக அந்த நாயை வந்து பயாப்சிக்கு எடுத்துன்னு போவாங்க. ஓகேங்களா? போஸ்ட்மார்ட்டம்க்கு எடுத்துன்னு போயிட்டு அந்த நாயோட மூளையை செக் பண்ணுவாங்க. மூளையில் வந்து நெக்ரி பாடிஸ் அப்படின்னு ஒன்று பார்ப்பாங்க. அப்படின்னா என்னன்னா ரேபிஸில் வரக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் பாடி தான் நெக்ரி பாடி. அந்த நெக்ரி பாடி இருந்தது அப்படின்னா அது ரேபிஸ்னால தான் இறந்த நாய். அப்போ அதுக்கிட்ட நீ கடி வாங்கியிருக்க, அப்போ நீ உனக்கும் rabies வரும்னு சொல்லிட்டு இவனுக்கு தொப்புளு சுற்றி ஊசி இந்த வேலை முன்னாடி இருந்தது. ஆனால் இப்போ கைட்லைன்ஸ் கால மாற்றங்கள் நடக்க நடக்க எப்படி ஆயிடுச்சுன்னா வந்து ரெண்டே கிளாசிஃபிகேஷன் தான், தெரிஞ்ச நாயா தெரியாத நாயா, அவ்வளோதான். அந்த நாயை போய் ஃபாலோ பண்ணு, பத்து நாள் உயிரோட இருக்கா, அந்த கதையே வேண்டாம். வீட்டு நாயா வேக்சின் போட்டிருக்கா பிரச்சனை கிடையாது. தெரியாத நாயா எதுனே உனக்கு தெரியல, வெளியே ரோடு நாயா ரிஸ்கே எடுக்காத, rabies vaccine போட்டுக்கோ, அவ்வளோதான் இப்போ இருக்கிற கைட்லைன்ஸ் சார்.
சரி, ஓகே சார். இன்னொரு விஷயம் என்னன்னா வந்துட்டு சிலர் சிலர் விளையாடுறாங்க நாய் நாயோட ரோடு நாய்கள். இப்போ எல்லாருமே ஃபுட்டு வைக்கிறோம், அது பண்ணுறோம், இது பண்ணுறோம் சொல்லி ரோடு நாய்களாக இருக்கட்டும் பூனையாக இருக்கட்டும் பேசுகிறாங்க. அதோட நெயில்ஸ் படுது, கொஞ்சுறாங்க, அதோட பல்லு படுது, இதெல்லாம் ஆபத்தா சார்?
சார் எப்பயுமே வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப லோ ரிஸ்க்.
நெயில்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா rabies பெரிய அளவில் இருக்காது. பல்லு கீறுறதுல இருக்கும். ஏன்னா வந்து அந்த பல்லு மேலே எச்ச கோட்டிங் வந்து இருக்கும். ஓகேங்களா? நம்மளோட சலைவா, ஓகேங்களா, அதெல்லாம் ஜொல்லி எப்படி வேணால் சொல்லலாம், அதோட கோட்டிங் இருக்கும். ஸோ அது கீறும் போது மைல்டாக ஒரு சான்ஸ், ஆனால் ரிஸ்க் ரொம்ப கம்மி. ஓகே, கடிக்கிறதுக்கும் கீறுறதுக்கும் ரிஸ்க் டிஃப்ரென்ஸ் ரொம்ப கம்மி. கீறும் போது ரிஸ்க் ரொம்ப கம்மி, கடிக்கும் போது ரிஸ்க் அதிகமாகுது. மல்டிபிள் இடத்துல கடிக்கும் போது ரிஸ்க் இன்னும் அதிகமாகுது. மூஞ்சு பகுதியில் கடிக்கும் போது ரிஸ்க் இன்னும் இன்னும் அதிகமாகுது. அப்போ என்ன கடி, கீரலா கடியா, கடினா ஒரு கடியா ரெண்டு கடியா அப்படின்ட்டு பல்வேறு விஷயங்கள் இருக்குது.
ஓ
ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு அந்த வேக்சின் கூட சேர்ந்து இம்யூனோகுளோபின் கொடுக்கணுமா அப்படின்றது டிசைட் ஆகுது.
ஓ
ஸோ டேஞ்சரஸ் பைட் அப்படின்ற மாதிரி இருந்தது எதை கிளாஸிஃபை பண்ணுறான்னா மல்டிபிள் இடத்த கடிச்சிருக்கு, ஃபேஸ் ஏரியாவில் கடிச்சிருக்கு, எந்த நாயினே தெரில, இதெல்லாம் டேஞ்சர் அறிக்கும், டேஞ்சர் பைட்ஸ்.
ம்
அப்போ டேஞ்சர் பைட்ஸாக இருந்தால் உங்களுக்கு rabies இம்யூனோகுளோபுலினும் போடணும், rabies தடுப்பூசியும் போடணும், ரெண்டுமே சேர்ந்து போடணும். இப்போ வெறும் வந்து உங்களுக்கு ஸ்க்ராட்ச்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் நீங்கள் ஜஸ்ட் வேக்சின் போட்டால் போதும். சேஃப் கால் இடத்துல ஒரே ஒரு நாய்க்கு சும்மா ஒரு தெரியாமல் கை பட்டுருச்சு கீறிடுச்சுன்னா நீங்கள் ஒரு வேக்சின் மட்டும் போட்டால் போதும். இதுதான் நம்ம அதுக்கான வித்தியாசம். நம்ம நாய் நாயினே பேசுகிறோம், எல்லாமே see L all the cat family, dog family, canine family, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரேபிஸை வந்து பரவக்கூடிய ஒரு விஷயந்தான்.
எல்லாம்
இப்போ பூனை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பூனை ஃபேமிலிலேயே மற்ற எதெல்லாம் வருதோ அது கூட rabies வரும். நாய் ஃபேமிலி டாகை தாண்டி நரி எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா rabies வரலாம். இதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த குகைகள், இந்த பாலடைஞ்ச கோயில் கோயில்கள் இங்கெல்லாம் அதிகமாக வசிக்கக்கூடியது வந்து வௌவால்கள்.
ம்
ஓகேங்களா? பேட்ஸ், பேட்ஸ்குள்ளேயும் rabies அதிகமாக வரும்.
ஓகே
அதனால தான் இந்த கேவிங் போகிறவங்களாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்கன்னுவாங்க. கேவிங்னு சொல்லிட்டு ஒரு ட்ராவலிங் ஆக்டிவிட்டி இருக்குது. அப்படின்னா என்னென்னா அந்த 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 கும்பலோட வேலையே என்னென்னா இந்த குகைக்குள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது.
ம்
இந்த குகைக்குள்ளே ஜென்ரலாக யார் இருப்பா? குகை எப்படி இருக்கும்? இருட்டாக இருக்கும்.
ம்
இருட்டாக இருக்கிறதுக்கு தான் யாருக்கு பிடிக்கும்? வௌவாலுக்கு பிடிக்கும். ஸோ வௌவாலுங்கெல்லாம் அங்கே தான் இந்த கும்பல் கும்பலாக குடும்ப குடும்பமாக வாழும்.
ம்
வௌவாலுங்களுக்கும் இந்த rabies virus ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதுங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த rabies வைரஸோட எச்சையை நிறைய துப்பி துப்பி குகையில் வந்து காற்று சர்க்குலேஷன் இல்லாததுனால rabies அது உள்ளே இருக்கும்.
ம்
அப்போ அந்த ஒரு டைப் ஆஃப் rabies தான் காற்றுலேயே பரவக்கூடிய rabies. இல்லை ஜென்ரலாக rabies கடிச்சாதான் பரவும். ஆனால் அந்த இந்த குகைக்குள்ளே இன்ஃபெக்டட் rabies வாழக்கூடிய வௌவால் குகைக்குள்ளே நீங்கள் போனீங்க, அட்வென்ச்சருக்குன்னு போனீங்கன்னா அங்கே நீங்கள் ஒரு அரை மணி நேரம் காற்றை சுவாசிச்சிங்கன்னா rabies virus காற்று மூலியமாகவே உங்கள் லங்ஸுக்கு போகுது.
ஓகே
ஓகேங்களா? ஸோ இது பேர் தான் இன்னலேஷனல் ரேபிஸ்ன்னு சொல்லுவாங்க. அது வௌவால்கள் மூலியமாக வரும். ஸோ அதனால் வந்து இந்த ஆல் the animals பொறுத்த வரைக்கும் rabies வரலான்றதான் நம்ம
சார், இப்போ ஒருத்தவங்கள நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு ரேபிஸால பாதிக்கப்பட்டு ஒரு நாயோ பூனையோ நம்மளை கடிச்சிருச்சு. உடனே இப்போ இப்பெல்லாம் என்ன பண்ணுறோம், ஓடுற தண்ணியில் வந்துட்டு வாஷ் பண்ணிட்டு ஒரு ஒரு நாலு ஊசி போட சொல்கிறாங்க. டிடி மாதிரி ஒரு நாலு ஊசி போடுங்க, நாய் கடித்தாலும் சரி பூனை கடித்தாலும் போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. காலப்போக்கில் நம் அந்த பூனைக்கும் அந்த நாய் இதுக்கோ ரேபிஸோட பாதிப்பு இருந்தால் இப்போ நம்ம ஊசி போட்டுறோம், சரியாயிடுறோம், கொஞ்ச நாள் நம்ம நார்மல் ஆயிடுவோம். அதோட பாதிப்பு எத்தனை நாளில் சார் நம்மளுக்கு வரும்?
சரி,
நீங்க சொன் நீங்க சொன்னீங்க ஃபோர் மந்த் அப்படி டைம் எடுத்துக்கணும்னு. சில நேரம் நம்மளுக்கு தெரியவே இல்லை, நம்ம நல்லா ஹெல்த்தியா இருக்கோம், அந்த பாதிப்பு வந்துட்டு ஏற்படுமா ஏற்படாது? இல்லை டைம் எடுத்து
வராது சார் மேடம். ஏன்னா வந்து அது உங்களோட வீட்டு நாயின்றீங்க, அதுக்கு rabies vaccine வந்து அதுக்கு போட்டிருக்குன்னு சொல்கிறீங்க. ரெண்டாவது நீங்களும் வந்து அது கடிச்சதுக்கு நீங்களும் வேக்சின் போட்டுக்கிட்டீங்கன்றீங்க.
ம் ம் வராது.
அப்போ உங்களுக்கு rabies வராது, யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் சொல்கிறேன்னா நிறைய பேர் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஓவராக யோசிக்கிற கும்பல்னு ஒன்று இருக்குது.
ஆஹா,
அவங்களெல்லாம் நம்ம தேவையில்லாமல் பயமுறுத்த வேண்டிய அவசியமே கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா
ஓகேங்களா? அதனால் அதெல்லாம் டைம் வேஸ்ட்டு, வராது. ஓகே, ஏன்னா நீங்கள் வேக்சின் போட்டீங்க, வேக்சின் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ப்ரொடெக்ஷன். ஓகே, நாயும் தெரிஞ்ச நாய், அந்த நாயும் நல்லா இருக்குது. நீங்கள் ஏன் யோசிக்கணும்? தெரியாத நாய் ரோடு நாய் கடிச்சா கூட நீங்கள் வேக்சின் போட்டிங்கன்னா நீங்கள் திருப்பியும் சேஃப் தான். ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்கு அந்த டாக்டர் உங்களை டிசைட் பண்ணிடுவார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸில் கடிச்சிருக்கு சார், ரெண்டு ஊசியாக போட்டுடலாம், அந்த இம்யூனோகுளோபுலினும் சேர்த்து போட்டுடலாம். இது கை காலில் தான் கடிச்சிருக்கு, இது வந்து ஒரு ஊசி இந்த வேக்சின் மட்டும் போதும். போட்டிங்கன்னா போடுறது எதுக்காக? வராமல் இருக்கிறதுக்கு தானே போடுறோம். அதனால் நூறு பர்சன்ட் சேஃப். அதனால் யாருமே வந்து போட்டு ஓவராக திங்க் பண்ண வேண்டாம். மூணு மாதத்தில் வந்துருமா, ஆறு மாதத்தில் வந்துருமா, எதுவுமே யோசிக்க வேண்டாம். தடுப்பூசி போட்டிங்களா, வேலை முடிஞ்சது, அடுத்த வேலையை பாருங்கள், எப்படி சம்பாதிக்கலாம்னு பாருங்கள், முன்னேறதுக்கு வழியை பாருங்கள். ரேபிஸை ஒதுக்கி தள்ளிடணும்.
கண்டிப்பா மனதும் ஒரு வகையான காரணம், நம்ம நினைக்கிறது தான் அது நடக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ நம்ம அதை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
ஸோ ரேபிஸை பற்றின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க, நன்றி சார்.
நன்றி madam.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
Bhaskar is always on right track. That is why fast track taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.